ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகவோட வீட்டில் வந்து மாப்பிள்ளைங்களை வந்து மறுமணத்துக்கு கூப்பிடணுன்ட்டு வந்து இட்டுன்னு போகிற டைமில் வந்து இங்கே ராகவ் ராகவோட சித்தி வந்து சொல்லுவாங்க, என் வீட்டு பிள்ளைகள்லாம் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்கன்னும் போது அதுக்கு வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்ன தான் வசதியில் அவங்க குறைவாக இருந்தாலும் முறைலாம் சேர்ந்தே ஆகணும், நீங்கள் இட்டுன்னு போங்கன்னும் போது இங்கே வந்து ஆகாஷ், அபி, நம்ம ராகவ், ராகவோட அண்ணி எல்லாம் வந்து ஃபேமிலியோடு போயின்னு இருக்கிற டைமில் வந்து அங்கே வந்து விருந்து வச்சுனே இருக்கிற டைமில் வந்து அபியோட அப்பா வந்து சொல்லுவார், மாப்பிள்ளைங்களுக்கு எடுத்து பரிமாறுங்கம்மா, மாப்பிள்ளைங்களுக்கு எடுத்து ஊட்டி விடுங்கன்னும் போது நம்ம அபிக்கு வந்து நம்ம ராகவ் வந்து அப்பா நம்ம அபி வந்து அப்படியே செல்லமாக கொஞ்சமாக எடுத்து ஊட்டுற டைமில் ராகவுக்கு வந்து அபி மேலே இருக்கிற காதலாக கோவமான்னு தெரியலங்க. அப்படியே ஒரு ரெண்டு வாய் சாப்பாடு எடுத்து நம்ம அபியோட வாயில் வந்து அப்படியே வச்சு அடைப்பார். அபியா வேண்டாம் குட்டி பாஸ், என்னை ரொம்ப நீங்கள் பழி வாங்குறீங்க, நான்லாம் வச்சு செய்தேன் அவ்வளோதான்ட்டு நம்ம அப்படியே இருக்கிற டைமில் வந்து அபி வந்து ராகவ் கூட்டும் போது மீன் துண்டில் இருந்த முள்ளை எடுத்து அப்படியே ராகவுக்கு பிசைஞ்சு ஊ ஊட்டிடுதுங்க. ராகவ் சாதம் மெல்லும் போது அப்படியே முள் குத்தும். அடி பாவி, என்னை இப்படியெல்லாமா பழி வாங்குற, வேறு லெவலுங்க இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ்.